ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்சிலா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பொது பலன்கள் தான் உங்களுடைய அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரஸ்கோப்பில் கிரகங்களுடைய பொசிஷன் அப்புறம் இப்போ என்ன தசா புத்தி போய்ட்டுருக்கு கோச்சாரத்துடைய நிலைகள் இது எல்லாமே வச்சு தான் நம்ம ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பலன்களை சொல்ல முடியும் இருந்தாலும் நான் சொல்லக்கூடியது நைன்ட்டி பர்சன்டேஜ் கரெக்டாக தான் இருக்கும் இந்த புத்தாண்டு என்றைக்கு பிறக்குதுன்னா மார்கழி மாதம் பதினாறாம் தேதி உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசி பிரதம புதன் புதன்கிழமையில் பிறக்குது இந்த வருஷம் வந்து அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்கக்கூடிய அந்த டைமில் விருச்சக ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு கோச்சாரத்தில் நிலை எப்படி இருக்குது அப்படின்னா உங்கள் ராசியிலேயே புதன் இருக்கார் அஷ்டமத்துக்கு அதிபதி புதன் பதினொன்றுக்கும் அதிபதி புதன் அவர் உங்கள் ராசிலேயே இருக்கார் ரெண்டாம் இடத்துல சூரியனும் அதாவது அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்குது சந்திரன் சூரியன் ரெண்டு பேருமே வந்து ரெண்டாம் இடத்துல நான்காம் இடத்துல வந்து சனியும் சுக்கரனும் ஐந்தாம் இடத்துல வந்து ராகுவும் பதினொன்றாம் இடத்துல கேதுவும் ஏழாம் இடத்துல குருவும் இந்த உங்களுடைய ராசிக்கு ராசி அதிபதி செவ்வாய் வந்து ஒன்பதில் நீச்சமாக இருக்காரு இந்த வருஷம் பிறக்கும் போது இதுதான் வந்து உங்கள் ராசிக்கு உண்டான கிரகநிலை க பிளானட்டுடைய பொசிஷனு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சியுமே வந்து சக்சஸ் ஆகணும்னு உங்களுக்காக நான் அம்பால பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அர்த்தாஷ்டமத்து சனி உங்களுக்கு இருந்திருக்கும் அதாவது செய்யக்கூடிய காரியங்கள்ல வந்து ஏதோ ஒரு தடை அதனால விரக்தி இந்த மாதிரி இருந்திருக்கும் பட் ஆனால் வந்து சனி வந்து ஃபஸ்ட்டு பயிற்சி ஆகிடுறாரு இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து இந்த பயிற்சி ஆயிறாரு சனி பயிற்சி ஆகிடுறாரு அது வந்து உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட் அதே மாதிரி ராகு கேட்கு தேதி பயிற்சி இருக்கு குரு பயிற்சி ஆகிறாரு குரு மட்டும் வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு போறாரு ஆனால் ராகு கேது நல்ல பொசிஷன்ல வருது அதே மாதிரி சனியும் வந்து உங்களுக்கு ஓரளவு பிரச்சனை இல்லை இனிமேல் சனினாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வந்து வளர்ச்சி தான் அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது பொதுவாகவே வந்து உங்களுக்கு இப்போது நிறைய இவ்வளோ நாளாக வந்து தடைகள் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப அதே விஷயத்தை செஞ்சு பல தடவை செஞ்சு அதை சக்ஸஸ் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும் பட் ஆனால் இனிமேல் அப்படி இருந்திருக்காரு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு சனியோடைய பார்வை இல்லை அதாவது சனி வந்து பத்தாம் பறவை உங்கள் ராசியை பார்த்துட்டு இருந்ததுனால அந்த தடை தாமதங்கள்லாம் இருந்துகிட்டு இருந்திருக்கும் பட் ஆனால் இனிமேல் அது மாதிரி இருக்காது சனியோடைய பயிற்சி தான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்க போகுது சனி வந்து ஐந்தாம் இடத்துக்கு போய் பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு அதனால் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கடுமையான கடுமையாக உழைப்புக்கு ஏற்ற பலன் உறுதியாக உண்டு சனி வந்து ஒரு நியாயமான கிரகம் அதனால வந்து நீங்க என்ன எஃபர்ட் போடுறீங்களோ அந்த எஃபர்ட் உண்டான பலனை உறுதியாக கொடுத்துருவாரு பொதுவாகவே காரியம் அப்படின்னு வந்துட்டாலே இரவு பகல் பாராமல் நீங்கள் வந்து உழைச்சி அதை வந்து பர்ஃபெக்டா ஃபினிஷ் பண்ணுறதா உங்களுடைய பாவமாக இருக்குது அதனால வந்து தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக தான் இருக்குது நீங்க எடுக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையுமே சக்சஸ் பண்ண முடியும் தொழிலில் வந்து நல்ல வருமானம் குரு வந்து அஷ்டமத்துக்கு போனாலும் ரெண்டாம் இடத்தை பார்க்கற பாருங்க அப்போ வந்து என்னென்னா உங்களுக்கு தொழில் மூலயமா நல்ல வருமானம் நிரந்தரமான வருமானம் லாபங்கள் இது எல்லாமே உறுதியாக உண்டு அதே மாதிரி புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு இது சூப்பரான டைம் தான் குரு ப அஷ்டமத்தில் இருந்தாலுமே அவர் பன்னெண்டாம் இடத்த பார்க்குறாரு அப்போ வந்து விரயம்தான் ஆனால் தொழில் ஸ்தானத்துக்கு வந்து குருவோடைய அனுகிரகம் இல்லை கோச்சாரத்தில் இந்த வருஷத்தில் அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா புதுசாக அதாவது இந்த மே மாதத்துக்கு அப்புறம் தொழில் ஸ்தானத்துக்கு கேது வராரு உங்களுடைய ஜாதகத்தில் பத்தாம் அதிபதியுடைய நிலை பத்தாம் கிரகம் அதாவது இப்போ தசாபுத்தி வந்து இப்போ என்ன போயிட்டுருக்கு இதெல்லாமே வச்சுட்டு புதுசாக தொழில் தொடங்குறதுனா பண்ணுங்கள் ஆனால் குரு வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது ஏதாவது ஒரு சுப விரயம் பண்ணிடுங்க ஒன்று வீடு வாங்க வா இடம் வாங்குறது வாகனம் வாங்குறது அல்லது புதுசாக பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கங்க ஆனால் நிறைய நன்மைகள் தான் உண்டு தொழில் மூலிமா வருமானம் அப்படிங்கிறது உண்டு இது வரைக்கும் தேங்கி கிடந்த இதெல்லாமே மாறும் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களுக்கு இது சூப்பரான டைமு தாராளமாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள் உறுதியாக உண்டு அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு ஃபாரின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இது வந்து இந்த வருஷம் வந்து பணமலை அப்படின்னு சொல்லலாம் அந்தளவுக்கு வந்து நடக்கும் அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது சிறப்பான வருஷம் தான் வர் வந்து உங்களுக்கு ராசி அதிபதியே தான் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல புரிஷன் தான் இருக்காரு குரு வந்து உங்களுக்கு கஸ்டமத்தில் இருந்து ரெண்டாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் பார்க்குது ஒரு நல்ல ஜாப் கிடைக்கிறது அதே மாதிரி ஒரு நல்ல வந்து ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது உத்தியோகத்தில் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் நீங்கள் சனி வந்து அஞ்சாம் இடத்துல இருந்து பத்தாம் பார்வையாக வந்து ரெண்டாம் இடத்த பார்க்குறாரு ரெண்டாம் வாக்கு வாக்குஸ்தானம் அப்போ வந்து என்னென்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை நிறுத்தி நிதானமாக தெளிவாக இருக்கணும் பொதுவாகவே விருச்சக ராசிக்காரங்க டக்கு டக்குன்னு பேசிடுவாங்க நீங்கள் வந்து யோசிச்சு பேசுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் பொதுவாக நீங்கள் பேசுறது வந்து அவங்களுடைய ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு நன்மையாக தான் பேசுவீங்க ஆனால் அது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அது வந்து கரெக்டாக புரிஞ்சுக்க மாட்டாங்க அதனால் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பீங்க அதனால் பேச்சில் மட்டும் நிதானமாக தெளிவாக பேசுங்க பேசக்கூடிய வார்த்தைகள் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது சனியோடைய பார்வை இருக்கனால நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளே உங்களுக்கு பெரிய ப்ராப்ளத்தை கொண்டு வந்து கொடுத்துரும் அது இல்லாமல் குடும்ப நபர்களுக்கிட்ட அனுசரித்து போங்க குடும்ப நபர்கள் இந்த வருடம் வந்து உங்களை அந் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க அவங்களுடைய ஆதரவை நீங்கள் எதிர்பார்க்காதீங்க அது பெரிய லெவலில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த வருஷம் வந்து நீங்கள் நினச்ச காரியங்கள் வந்து கை கூடும் ஆனால் கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக கையாளணும் குருவோடைய அனுகிரகம் இல்லை அஷ்டமத்துக்கு போகுது அது சனியோடைய பார்வை வேறு வருது அதனால் வந்து சண்டை சச்சரவுகள் வரத்துக்கு உண்டானது இருக்குது கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கூடுதலாக கவனம் செலுத்துங்க அதாவது உங்களுக்கு எக்கனாமிக்கலாக நிறைய வளர்ச்சிகள் இருக்குது ஆனால் குடும்ப ரீதியாக மனக்கசப்பை உண்டு பண்ணும் முக்கியமாக திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் திருமணம் ஆனவங்க வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருந்தால் ரொம்ப அமைதியாக போங்க சில பேர்த்துக்கு மனம் முறிவை கொடுத்துரும் கோர்ட்டு கேஸு டைவர்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வந்துடும் அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி இந்த பத்தாம் இடத்துக்கு வந்து கேது வர்றதுனால ஒரு கரும பிராப்தம் இருக்குது அதனால் வீட்டில் இருக்கவங்க வந்து முடியாமல் இருக்காங்கன்னா உடனே ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணுங்கள் அவங்களுக்கு ஹெல்த் செக்கப் பண்ணுங்கள் இமீடியேட்டாக வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுங்க இல்லை அப்படின்னா அது ஒரு பெரிய கண்டமாக மாறுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது வழி சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு தாய்வழி சொத்துக்கள்லாம் வந்து சேரும் படிப்பை பொறுத்த வரைக்கும் வந்து நல்ல மாற்றங்கள் இருக்குது படிப்பில் வந்து முன்பை விட நல்ல ஆர்வம் வரும் இந்த ராகு வரதுனால ஏற்கனவே மந்தமாக இருந்தவங்க கூட இந்த ராகுக்கு எது அப்புறம் நல்லா படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது நல்ல ரிசல்ட்டை எதிர்பார்க்க முடியும் குரு அஷ்டமத்துக்கு போனாலும் நாலாம் இடத்தை பார்க்குறாரு அதனால் படிப்பில் வந்து நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு இது இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் ஸ்டடீஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது ஹையர் ஸ்டடி படிக்கிறவங்கலாம் ஈஸியாக நீங்கள் நினச்ச பர்சன்டேஜ் எடுத்து ஒரு பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளாக இருக்குது புதுசாக வந்து வேலை கிடைக்குமா வேலைக்கு ஆக வெயிட் இருக்கவங்களுக்குலாம் இப்போ வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு கலை அப்படின்னாலே வந்து இந்த விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் எந்த அளவுக்கு ஈஸியாக ப்ர ப்ரப்ளமாகிறீங்களோ அதே அளவுக்கு ப்ராப்ளத்தையும் சந்திப்பீங்க பொதுவாகவே விருச்சக ராசிக்கு வந்து எப்பவுமே அட்ராக்ஷன் அப்படிங்கிறது இயற்கையாகவே வரக்கூடியது ஏன்னா அது காலப்புருஷனுக்கு எட்டாவதாக வருது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அனுஷமும் கேட்டை நட்சத்திரக்காரங்களும் அட்ராக்ட் பீப்புளை வந்து ஈஸியாக வந்து ஈர்க்கக்கூடிய தன்மை அந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கும் இருக்கும் அதனால என்னென்னா நிறைய பெரிய ப்ராப்ளமாகவும் வரும் உங்களுக்கு ப்ரபளியமாகவும் ஆகுவீங்க ரெண்டுமே ஈக்குவலைஸ்டாக உங்களுக்கு வரும் ஸோ ஒரு விஷயம் நமக்கு நல்லது நடக்குதுன்னா அதுக்கு ஈக்குவலாக இன்னொரு விஷயத்தை நீங்கள் பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும் அதை சமாளிக்க தெரியும் உங்களுக்கு அதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலாம் இடத்த குரு பார்க்குறதுனால வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு ரொம்ப நாளாக ட்ரீம் ஹவுஸ் அப்படின்னு இருப்பீங்களா அவங்களுக்கெலாம் இது ஒரு வரப்பிரசாதம் ஏன்னா நாலாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ராகுவும் வருது குருவும் குருவுடைய பார்வையும் அனுகிரகமும் கிடைக்கிது மே மாதத்துக்கு அப்புறம் இந்த ஜூன்லலாம் வந்து நல்ல அமைப்புகள் இருக்குது உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரியே எதிர்பார்த்த மாதிரியே வீடு வாங்கிறதுக்கு உண்டானது வாகனங்கள் வாங்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது ஒரு சிலர் வந்து தொழிலுக்காக இடம் வாங்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கும் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து இடம் வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் பிராத்தம்லாம் தானாக தேடி வரும் அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கி உங்களுக்கு தந்த வெளி சொத்துக்கள் வரும் குருவோடைய பார்வை இருக்கனால உங்களுக்கு வந்து மூணாம் இடத்துக்கு அதாவது ஏப்ரல் மே மாதம் வரைக்கும் வந்து மூணாம் இடத்துக்கு குருவோடைய பார்வை இருக்குது இவ்வளோ நாளாக வந்து உங்களுக்குன்னு உண்டான பாகப்பிரிவினை சேராமல் ஏதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்தால் கூட அதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறி அது உண்டான உங்களுக்கு உண்டான ஷேர்ஸ்லாம் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது பொதுவாகவே விருச்சகராசிக்கு ஓவராலாக ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது அதாவது உத்தியோகத்தையாக இருந்தாலும் சரி பார்க்கக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி எல்லாத்துலேயுமே வளர்ச்சி எக்கனாமிக்கல் ரீதியாக நிறையா நன்மைகள் தான் நடக்குது இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுக்கு திருமணம் நடக்குமா அப்படின்னா ஏப்ரல் மாதம் வரைக்கும் தான் உங்களுக்கு டைம் இருக்கு குருபலம் இருக்கு மே மாதத்துக்கு அப்புறம் குரு பயிற்சி அஷ்டமத்துக்கு போயிடுறாரு அதனால உங்களுடைய ஏழாம் போகுது அப்படின்னா அதையும் நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க ஆனால் கோச்சாரத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு பெருசாக கை கூடலை அதே மாதிரி புத்திர பாக்கியத்துக்கும் வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு இல்லை குருவோடைய அனுகிரகம் இல்லை அதனால உங்களுடைய வந்து மாதிரி குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு குரு சனி வராரு அப்போது ஐந்தாம் இடத்துக்கு எப்போல்லாம் வந்து கோச்சாரத்தில் வந்து இந்த ரெண்டரை வருஷம்தான் இருப்பார் இந்த ரெண்டரை வருஷம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குலதெய்வ வழிபாடு பண்ணி குலதெய்வத்தோடைய அனுகிரகத்தை வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு உறுதியாக வளர்ச்சி உண்டு நமக்கு எந்த விஷயனாலும் உடனே டக்குன்னு வரது வந்து குலதெய்வம் தான் வந்து நிற்கும் அதனால் குலதெய்வ வழிபாடாக அதிகமாக பண்ணிக்கோங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி அரசாங்கத்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் சரி எல்லாருக்குமே வந்து நன்மைகள் தான் எல்லாமே வளர்ச்சி வளர்ச்சி அப்படிங்கிறது தான் இருக்குது அதனால் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலில் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் நான் இதை வந்து